ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிற வீடியோ, இந்த வெயில் சீசனில் மல்லிகை செடிக்கு வரக்கூடிய பெரும்பாலான நோய் என்ன அப்படின்னா அந்த செம்பெண் நோய் அப்படின்ற நோய் தான். பெரும்பாலும் பாதிக்கப்படக்கூடிய செடிகளில் நல்ல பூக்கள் வரக்கூடிய செடிகளில் கூட இந்த நோய் அட்டாக் ஆச்சு அப்படின்னா டோட்டல் நம்மளுடைய ஈல்டுமே கண்டிப்பாக கெட்டு போகும். அதே போல் வந்து செடிகளினுடைய நிலை ரொம்ப மாறுதலாக இருக்கும். அதே போல் வந்து எல்லா செடிகளும் உங்களுக்கு எல்லோ கலரில் காட்சியளிக்கக்கூடிய காட்சியை நீங்கள் பார்க்கலாம். செம்பெண் நோயின்னு வந்துட்டாவே நம்ம என்ன மருந்து தான் நம்ம ஸ்ப்ரே பண்ணுவோம். அதே போல் வந்து இந்த மருந்துகளை நம்ம ஸ்ப்ரே பண்ணோம்னா செம்பெண் நோய் முற்றிலுமாக ஒழியுமா அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ செம்பெண் நோய்க்கு ஏற்கனவே நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இருக்கும் பட்சத்தில் எந்தெந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா செம்பெண் நோயை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். செம்பெண் நோயின்னு உங்கள் செடியை அட்டாக் பண்ணிருச்சு அப்படின்னா உங்களுடைய செடிகள் அடிப்பகுதியிலிருந்து தான் மேக்ஸிமம் வந்து எல்லோயிஸாக மாறும். ஒரு சில செடிகள் பார்த்திங்க அப்படின்னா முதல்ல டாட் டாட்டாக எல்லோ கலர் இலை வந்து இலையில் எல்லோ கலர் டாட் வந்து கண்டிப்பாக விழும். அதுக்கப்புறமா டோட்டலாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு செடிக்கு பரவுச்சு அப்படின்னா அடுத்த செடிகளுக்கும் டோட்டலாக அப்படியே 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 டோட்டல் நீங்கள் பார்க்க மாட்டீங்க அப்படின்னா டோட்டல் செடிகளுமே செம்பேனால் பாதிக்கப்படும். அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா செம்பேன் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா செம்பேன் நோய் இருக்குது உங்கள் செடியில் அப்படின்னா இலைகளை தயவு செய்து திருப்பி பாருங்கள். இலைகளை திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா அந்த இலைகளுக்கு பின்னாடி நிறைய பூச்சிகள் ரெட் ரெட் கலரில் இருக்கும். ரெட் கலர் இருக்கக்கூடிய பூச்சிகள் எல்லாமே வந்து இந்த செம்பேன் நோய்க்கான அறிகுறிகள் தான் நம்ம சொல்லலாம். மேக்சிமம் அடுத்த விஷயம் எதனால் இந்த செம்பேன் நோய் வருது அப்படின்னா நிறைய நம்ம வந்து தண்ணி பாய்ச்சாமல் ரொம்ப காஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னாலையும் இந்த செம்பேன் நோய் வர வாய்ப்புகள் இருக்குது. அதிகளவில் இல்லைனாலும் ஓரளவுக்கு கண்டிப்பாக அந்த செம்பேன் நோய் வந்து கண்டிப்பாக செடிகளை தாக்கும். அதனால் செம்பேன் நோயை நம்ம வரவிடாமல் தடுக்கிறது வந்து மேக்ஸிமம் ஒரு 15 டேஸ்க்கு ஒரு முறை நம்ம மருந்துகளை ஸ்ப்ரே பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே போல் வந்து அளவான தண்ணீரை வந்து நம்ம வந்து பாய்ச்சுறதும் ரொம்ப நல்லது. ஸோ செம்பேன் நோய்க்கான தீர்வு என்ன தான் ப்ரோ, இது எந்த மருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து சரி பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா ஓப்ரான் அண்ட் அசிபேட், அதாவது இந்த ஸ்டார் தெனின்னு சொல்லக்கூடிய பவுட்ரு தான். மேக்ஸிமம் இந்த ஓப்ரான் வந்து மேக்ஸிமம் 4 டேங்குக்கான அளவு தான் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 2 டேங்குக்கான அளவு கண்டிப்பாக கிடைக்காது. மேக்ஸிமம் வந்து 600லேருந்து 700 வரையும் இந்த மருந்துகள் வந்து விலை வந்து கண்டிப்பாக ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துல உங்களுக்கு ஆன்லைன்லேயும் உங்களுக்கு வந்து இது வந்து அவைலபிள் தான் இருக்குது. ஸோ ஆன்லைன்லேயும் நீங்கள் வந்து பதிவிட்டுக்கலாம், அதாவது நீங்கள் வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் வாங்கிக்கலாம். ஸோ இல்லை கடையிலையும் உங்களுக்கு எல்லா கடைகளிலும் கண்டிப்பாக கிடைக்கும் இந்த மருந்துகள். ஓப்ரான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்காத கடைகளே இருக்காது. ஸோ ஒரு சிலர் சொல்கிறாங்க ஒரு சில மருந்துகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கல அப்படின்னு. ஒவ்வொரு இடங்களை பொறுத்து மருந்துகள் வேரியேஷன் கண்டிப்பாக மாறும். ஒரு சில இடங்களில் கிடைக்கும், ஒரு சில இடங்களில் கிடைக்காது. ஸோ இந்த மருந்து வந்து எல்லா இடத்துலையுமே அவைலபிள் தான் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான வெப்சைட்டில் கூட நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் இந்த மருந்துகளை வாங்கிக்கலாம்.
கொஞ்சம் சிறிய, அதாவது இந்த சின்ன சின்ன செடி மாடி தோட்டம் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோயால் பாதிக்கப்பட்ட செடிகள் அப்படியே டோட்டலாக வந்து பூக்களே வைக்காமல் அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ரொம்ப கவலைக்கிடமாக இருக்கும் அந்த மாதிரி செடிகள்லாம். என்ன தான் நம்ம நார்மலாக அந்த மாடி தோட்டத்தெல்லாம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்கன்னா அந்த கையில் அடிக்கிற ஸ்ப்ரே தான் வச்சுருப்பாங்க, அதில் லேசாக வந்து இது பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரியான மருந்துகள் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. ஸோ எந்த விதமான 600 இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக 600 ருபீஸ் நீங்கள் வாங்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ப்ரே பண்ணுவாங்க. அதே போல் வந்து நல்ல ஒரு க்ரோத்துக்கும் அந்த மருந்து வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு கேட்கும். இந்த ஓப்ரான் வந்து நீங்கள் ஓப்ரான் ஒரு 2 டேங்க்கு நீங்கள் அடிக்க போகிறீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு அந்த பாட்டிலே அளவு கொடுத்துருப்பான். டோட்டலாக வந்து 100 ml தான் இதில் இருக்கும். ஸோ 100 ml 4ஆக பிரிச்சுக்கோங்க. 250 250 ml வந்து கண்டிப்பாக இது பண்ணிங்க. 20 ml ஒரு டேங்குக்கு கூட போடலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. 20 ml போட்டுக்கலாம், அல்லது 25 கூட போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு டேங்க் அதிகமாக கூட பண்ணிக்கலாம், அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஸோ அதிகமாக கண்டிப்பாக பயன்படுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப இதுன்னே யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஸோ மருந்துகளை மினிமம் வந்து அளவாக பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்ல வரோம். ஸோ நான் மேக்ஸிமம் வந்து இந்த நோய்க்கான மருந்து கண்டிப்பாக இதுதான். இதே போல் வந்து ரொம்ப விலை குறைவானதும் இருக்குது, இன்னொன்று டிக்கெட் அப்படின்னா. ஸோ அதுவும் கண்டிப்பாக அந்த செம்பை நோய் அது மேக்ஸிமம் வந்து 250 அல்லது 300 ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸோ நம்ம செலவுகள் அதிகமானாலும் செடியும் நம்ம நார்மலாக பார்த்த அளவுக்கு மறுபடியும் நம்மளுடைய செடி வந்து பார்த்திங்க அப்படின்னா இருந்த மாதிரியே இருக்கணும். நம்ம பழையபடிக்கு எப்படி பச்சை பசேல்னு பார்த்தோமோ ஸோ அதே போல் வந்து செடிகளும் இருந்த மாதிரியே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய செடிகள் பார்க்குறது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். மேக்ஸிமம் செடிகளை அடிக்கடி வந்து சுத்தமாக வச்சுக்கோங்க. சுத்தமாக வச்சுருந்தா உங்களுடைய செடிகள் வந்து நோயிலிருந்து கண்டிப்பாக காப்பாற்றப்படும். அதே போல் வந்து சுத்தம் இல்லாமல் நிறைய புல்கள், நிறைய நீங்கள் தண்ணி பாய்க்கிறது, அப்படியே பூ இருக்கிறது, அந்த களைகள்லேயே கண்டிப்பாக பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்காது. ஸோ செடிகளை அப்பப்போ சுத்தம் பண்ணி விட்டுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே சொல்ல வரும். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. Oberon and Acephate Starthene, Oberon Starthene நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் உங்களுக்கு இந்த நேமை கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெறுங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். அதனால் செம்பே நோய் வந்துச்சு அப்படின்னா செடிகளை நம்ம வந்து பயப்படணுன்ற அவசியமெல்லாம் இல்லை. கண்டிப்பாக இந்த நோயை வந்து முற்றிலுமாக நம்ம வந்து வராமல் நம்ம பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த மருந்துகளை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றதுல என் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் கண்டிப்பாக கொடுக்கும். அதிக செடிகள் வச்சுருந்தாலும் சரி, இல்லை குறைவான செடிகள் வச்சுருந்தாலும் சரி, மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு இந்த செம்பேன் நோய் வந்தால் நம்மளுக்கு வந்து செலவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம இதில் இன்னும் பண்ண முடியாது. ஏன்னா 100 ml மருந்துகளே நம்மளுக்கு வந்து 650 வந்துச்சு அப்படின்னா அது ஒரு 100 ரூபா நம்மளுக்கு வரும். அந்த பவுட்ரு ஒரு 100 ரூபா வரும். நம்மளுக்கு 750 800 ஆகிடும். ப்ளஸ் வந்து நம்ம மருந்தடிக்கிற செலவோட டோட்டலாக வந்து 1000 ருபீஸ் ஆகும். செம்பேன் வந்து ரெகுலராக வரக்கூடிய நோயா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இந்த குளிர்காலங்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா செம்பேன் நோய் அதிக அளவு செடிகளை தாக்கும். இந்த மாதிரி ரொம்ப வெயில் சீசன் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்ற போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த செம்பேன் நோய் வந்து செடிகளை தாக்கும். அதனால் செம்பேன் நோயை முற்றிலுமாக அகற்றணும் அப்படின்னா இந்த மருந்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ரொம்ப சிறப்பாக கேட்கும். பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு என்ன உங்களுடைய செடி எப்படி பழைய நிலைமையில் இருந்துச்சோ அதே நிலைமையில் கண்டிப்பாக மீண்டு வரும். ஸோ அதனால் பயன்படுத்தி பாருங்கள். மல்லிகை செடியை அதிக ஈல்டு கண்டிப்பாக இந்த மாதிரியான சீசன்லலாம் நிறைய ஈல்டு கண்டிப்பாக எடுக்கலாம். ஸோ நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். செடிகளை மினிமம் வந்து கட் பண்ணி விட பாருங்கள். கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஈல்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். கட் பண்ணாமல் நம்ம அப்படியே அறுத்துட்டு வந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பூ தான் கண்டிப்பாக மேலே ஒரு 3 ஃப்ளவர் வைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அதனால் வந்து கட் பண்ணி விட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க, கட் பண்ணி விட்டால் நிறைய பூ கிடைக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக பூ கிடைக்கும். ஸோ ஒரு நீங்கள் 30 டேஸில் இருக்கக்கூடிய பூக்களை வந்து ஒரு 10 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பூக்கள் கொடுத்துரும் செடிகள். அதுக்கப்புறம் நீங்கள் செடிகள் நெக்ஸ்ட் கட்டிங் பண்ணலாம், அல்லது நீங்கள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஒரு 10 நாள் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டிங் பண்ணலாம்னாலே தாராளமாக பண்ணலாம். முடிந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ஈல்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்ல வரேன். ஓகே, செம்பேனுக்கான மருந்துகளை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், பயன்படுத்தி.